இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
First of all, எல்லா மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And to all the amazing people here, thank you so much for coming and for our event and supporting us. Well, audio launch ஆயிடுச்சு. எப்படி இது வரைக்கும் வந்திருக்கோன்றது திரும்பி பார்த்தா it's like looking like a long but beautiful journey. இந்த ஜேர்னி வந்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணது it's with, நான் வந்து பிரதீப் என்னோட மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், I think I'm going to quit film industry. என்னென்னா சினாப்சிஸ் எல்லாம் நிறைய அனுப்பிச்சிட்டு இருப்பார். டெய்லி அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு சினாப்சிஸ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே செக் பண்ணால் ரொம்ப பொய்யாக இருந்தது. லைக் ஒன்று ஹீரோயின் சென்ட்ரிக் படம்னா ஒரு விமன் எம்பவர்மெண்ட் பற்றி, இல்லை ஒரு ரேப் விக்டிம், அதுலேருந்து நீங்கள் எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணி வரீங்க, எப்படி ரெவெஞ்ச் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு பயங்கரமாக ஹஸ்பண்டை சப்போர்ட் பண்ணி, இல்லை ஒரு sacrificing mother. So lot of பொய்யாவே synopsis வந்துட்டு இருந்தது. ஸோ நான் பிரதீப்ட்ட சொன்னேன், I think it's time for me to quit industry because எனக்கு இந்த மாதிரி பொய்யான இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு ஆக்டராகவும் ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது ஒரு கிடைச்சிருக்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அந்த ஸ்பேஸ் வச்சு இப்படி பொய்யாவே வாழ்ந்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது I think it's maybe it's that energy or whatever I was manifesting it. That's when ஆடையோட synopsis எனக்கு வந்தது. ஒரு I think ஒரு ஒன் பேஜ் சினாப்சிஸ் தான் படித்தேன். படித்த உடனே I had such a shock. Then நான் பிரதீபை கூப்பிட்டு சொன்னேன், இது தமிழ் படமா, ஹிந்தி படமா, இங்கிலீஷ் படமா, which movie is this? Then Pradeep sir Tamil படம் தாங்க, இந்த மாதிரி ரத்னகுமார்னு ஒரு டைரக்டர். ஓ அப்படியா, அவர் ஆமாம் முன்னாடி படம் பண்ணியிருக்காரு. ஸோ நிஜமாவே ஸோ ப்ரொடியூசர் இருக்கா? ஆமாம் ப்ரொடியூசர் இருக்கு, நிஜமாவே. ஐ செட் எனக்கு டெஃபினட் கண்டிப்பாக டைரக்டர் மீட் பண்ணணும். நான் இப்போ டெல்லியில் இருந்தது. Ratna came all the way to Delhi and நான் வந்து அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சினாப்சிஸ் படித்ததுக்கப்புறம். ஸோ ரத்னா வந்திருந்தாங்க. ரத்னா வந்து இந்த மாதிரி இல்லை, ஃபுல்லாக முடி தாடி இவ்வளோ இருந்தது அவருக்கு முடி. ஸோ இப்படி ஒரு சினாப்சிஸ் படிச்சுட்டு அவரை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஐயோ, don't judge the book by its கவர்னு சொல்லல, அவரோட எக்ஸ்ட்ரீமாக இருந்தது. I thought ஏதோ ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும் இவருக்கு. ஸோ கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட, எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லல, டேய் நான் படம் எடுத்து காட்டுறேன், உன்னை ப்ரூவ் பண்றேன், நான் இண்டஸ்ட்ரியில ஜெயிச்சுட்டு வரேன், அப்படியெல்லாம் வருவாங்கல்ல சம் பீப்புள், அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். பட் he came and அவர் வேற பயங்கர நர்வஸாக இருந்தார். அதுக்கப்புறம் ஸ்டோரி சொன்னார். ஸோ 2 ஹவர்ஸ் ஸ்டோரிக்கு அப்புறம் ஐ ஆஸ்ட் இது இங்கிலீஷ் படம் ரீமேக் இல்லை, Then he said, No, it's original film." And அந்த மீட்டிங்ல வந்து ஒரு நிறைய விஷயம் ரொம்ப சிங்க்ரனைஸ்டாக இருந்தது. அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட்ல ஒரு வார்த்தை சொல்லும்போது, லைக் ஒரு சீன்ல வந்து காஃபி குடிக்கிற மாதிரி சீன் சொல்லும்போது கரெக்டாக அந்த waiter, wait, I don't know if you remember, waiter வந்து "Madam, coffee." So lot of synchronized things were there. And அவர் கிளம்பும்போது கூட his wife was pregnant and airport கிளம்புனாரு. So time பார்க்கும்போது 7 7ஆக இருந்தது. And I said something good is going to happen. And next day வந்து I think his baby was born. So ஃபர்ஸ்ட்ல இருந்து there was a lot of positive energy, a lot of synchronicity and all that. அதுக்கப்புறம் then I want to meet the producer. So next Subbu கூட மீட்டிங். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு படத்தோட producer, again expectation. Then Subbu came, பயங்கரமா விபூதி எல்லாம் வச்சு ஒயிட் எல்லாம் போட்டு. அவர் பேசவே இல்லை. வணக்கம், உட்காருங்க. Then again, okay, what is happening again? அங்கே also it's all the என்ன சொல்றது, stereotypical, all the thoughts broke. Then Subbu கூட தென் நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது அவர் வந்து ரொம்ப கன்சர்ன்டாக இருந்தார் அந்த செகண்ட் ஹாஃபை பற்றி. அவர் வந்து நம்ம பயங்கரமாக ஒரு ஸ்பெஷல் காஸ்டியூம் பண்ணி நம்ம எப்படி பண்ணணுமோ உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Then I said, "Subbu sir, don't worry about all that. அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம கதைக்குள்ளே வந்துட்டோம்னா whatever it is, we'll do it. அவ்வளோதான். அந்த டென்ஷன் வேண்டாம் உங்களுக்கு. Let's collectively do a good film." And இந்த படம் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி I told Ratna, அதுக்கப்புறம் கூட there lot of process of, as Subbu sir said, எனக்கு அந்த ட்ரஸ்ட், ஸ்கிரிப்ட் மேலே ட்ரஸ்ட் இருந்தது. பட் எனக்கு தெரியாது எந்த அளவுக்கு இந்த டீமோட எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். That comfortable, more than everything, that trust is a big word as a human also and as an actor also. So அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டை பற்றி we had a lot of discussion, because one thing நான் வந்து ரத்னாட்ட கேட்டது, ரத்னா, இந்த படம் நான் பண்ணுறேன்னா நான் வந்து ஒரு ஆக்டராகவும் நீங்கள் ஒரு டைரக்டராகவும் இல்லை ஒரு கேமராமேன் இருந்தும் என்னால் பண்ண முடியாது. We have to work as a team. அப்பதான் இந்த படம் ஒரு கலெக்டிவாக பண்ணாதான் இந்த படம் நல்லா வரும். And we should do it like that. And he was absolutely fine with it. Then கேமராமேனோட next வந்து விஜய் கார்த்திகோட நேம் வந்துடுச்சு. தென் ஐ said, okay, எனக்கு தெரியாது, நான் முன்னாடி ஒர்க் பண்ணல. தென் எனக்கு தெரிஞ்ச DOPs, I started slowly pushing to Ratna because I should be comfortable, அது இது நான் சொல்லி Ratna was hell bent on Vijay. Then Ratna said, இல்லை, நீங்கள் ஒரு வாட்டி டெஸ்ட் ஷூட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பாருங்க, blah blah blah. Then the test shoot day came. I still remember actually Vijay light up எல்லாம் பண்ணி he started taking pictures. And ஒரு actor we kind of become, என்ன சொல்றது, we become so used to our own perfection. நான் இப்படி பார்த்தா நல்லா இருக்கும், இப்படி பார்த்தா நல்லா இருக்கும், அது எல்லா ஆக்டர்ஸுக்கும் இருக்கும். And Vijay came and told me, "You're always showing this side and நீங்க இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, கண்ணு இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, because you know that your eyes are beautiful. Just be natural." I'm like, okay.
<laughs> Somebody is like openly saying that. And அவர் வந்து ரொம்ப எனக்கே தெரியாம he was just be yourself, just be natural, just be yourself. And then he started taking many pictures, and அந்த pictures பார்க்கும்போது I saw truth in that picture. I saw someone I had lost. நான் என்னைய மறந்து போன ஒரு ஃபேஸ் பார்த்தேன் நான் அங்கே. அங்கே வந்து I like complete confidence on Vijay. Then அதிலிருந்து ஈவன் காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட we all, Kavitha, Vijay, Ratna, we all go together, we all went together to purchase costume for the movie. So this journey has been so beautiful. And அதுக்கப்புறம் then we started shooting the film. And I still remember first day scene பண்ணும்போது, அதுக்கப்புறம் before that we had a workshop also. அந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். I think என்னோட 9 இயர்ஸ் கரியர்ல ஒரு படத்துக்கு workshop like 2-3 weeks முன்னாடி we all team got together, costume purchase இருந்து ட்ராவல் பண்றது. So it's very very different and first experience. அதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் டே வந்து நான் வந்து சீன் நடிக்கும்போது அது வந்து ஒரு மார்னிங் ஏந்திரிக்க, லைக் தூக்கத்துல இருந்து ஏந்திரிக்க மாதிரி ஒரு சீன். ஸோ அந்த சீன் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு மாதிரி பண்ணேன். தென் ரத்னா வந்து கட் சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஐ said, என்னாச்சு ரத்னா? இல்ல இல்ல, நீங்க வந்து உங்களை மாதிரி இல்ல, நீங்க வேற ஏதோ பண்றீங்க. ஐ said, ஓ அப்படியா? He said, just be yourself. நம்ம வந்து ஷாப்பிங் எல்லாம் போகும்போது இல்ல ஆஃபீஸ்ல வரும்போது நீங்க இருப்பீங்கல்ல ஒரு மாதிரி, உங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, ஒரு ஸ்வாக் இருக்கு. That is what Kamini is. I see Kamini in you. Don't try to be something else. Just be yourself. He gave me that freedom. And that is huge as an actor, because mostly when we come for shoot, we don't get that freedom to be ourselves. அந்த ஒரு madness இருக்கும், அந்த ஒரு சொசைட்டிக்காக ஒரு இப்படி இருந்தாதான் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும், இப்படி சிரிச்சாதா, இப்படி கியூட்டா இருந்தாதான் பிடிக்கும்ன்ற ஒரு ஸ்பூன் ஃபீடிங்ல இருந்துட்டு இருந்தது. So first time director came and said, just be yourself, just embrace your madness. So that itself was a I think it was like a transition stage னு சொல்லலாம் கரியர்ல. And I should say that Ratna is the most ballsiest director. <laughs> Excuse me for using that word, but I should say, because Meiyathavan மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு நிறைய பேருக்கு தெரியாது, இந்த ஆடை படம் தான் ரத்னாவோட first script. Same thing Ratsasan director ராமுக்கும் ராட்சசன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு அந்த மாதிரி படம் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணா நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைச்சு forced to do something else that will please the society, please the world. But அதை தாண்டி மெய்யாதவனுக்கு அப்புறம் நான் வந்து நிறைய ஹீரோஸை மீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆடை ரத்னகுமாரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, ஓ அவர் வந்து எங்க கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாரா, எங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ண மாட்டாரா? It doesn't mean that he didn't get any movie offers. He wanted to do Aadai because that's what his That's what he believes in. That's what he believed in. That's his first subject. So Meiyazhagan மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு அப்புறம் போல்டா இந்த மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு வர்றதுக்கு, and we all knew the consequences we have to face. இதெல்லாம் தாண்டி இப்படி பண்ண முடிஞ்சதுன்னா, I think definitely he has a lot of courage and hats off to you for that. And keep doing movies. I actually call him weirdo. <laughs> He is weird. I'm sure you all know. Yeah. <laughs> அவர் என்ன சொன்னாலும் ஜோக் பண்ணிட்டே இருப்பாரு. சம்டைம்ஸ் நல்லா இருக்கும், சம்டைம்ஸ் ரொம்ப போரிங், கேவலமா இருக்கும். <laughs> But he is himself and I think you should just be like that. We need more movies like this. And thank you, Subbu sir. அவர் ஒல்லியாய் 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 வந்துட்டு இருக்காரு. I don't know, by the release of this film he'll disappear. எனக்கும் ரத்னாவும் எங்க ரெண்டு பேரையும் தாண்டி, ஓகே, whatever passion, நல்லா ஒரு டிஃப்ரெண்டாக படம் பண்ணணும், ஆனஸ்டாக படம் பண்ணணும், அதெல்லாம் தாண்டி எனக்கு இதுல ஒரு பர்சனல், இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஸ்கோப் இருக்கு பெர்ஃபார்மன்ஸுக்கு, மேபி ஒரு பாத் பிரேக்கிங் மூவியா இருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி ஆஸ் அ ப்ரொடியூசர் எனக்கும் ரத்னாக்கும் இல்லை, இதுல இருக்கிற எல்லா க்ரூக்கு இருக்கிற பேஷனோட 100% மேல இருந்ததா சம்படி லைக் ஒரு ப்ரொடியூசர் இந்த மாதிரி ஒரு படம் இன்வெஸ்ட் பண்ணி வர முடியும். Because okay, இந்த இப்படி ஒரு படம் பண்ணா நம்ம நிறைய சம்பாதிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களால கூட இந்த படம் பண்ண முடியாது. Because this is pure cinema, this is pure art. அது தெரிஞ்சுதான் அவர் வந்திருக்காரு. ஸோ அதுக்கு and he's been so supportive and one of the best, best, best human being I've met in the industry. Actually, he said about profit sharing, and நாங்கள் படம் சைன் பண்ணும்போது கூட there were a lot of things that I told him. எனக்கு வந்து கான்ட்ராக்ட்ல வந்து இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி விஷுவல்ஸ் வந்து தனியாக ஹேண்டில் பண்ணணும், அண்ட் இந்த மாதிரி சீன்ஸ் வரும்போது எனக்கு அந்த செக்யூரிட்டி இருக்கணும். All these things we discussed and he said இது எல்லாமே கான்ட்ராக்ட்ல போட்டுக்கலாம், நீங்கள் கவலைப்பட வேணாம். But I think Aadai is the only film that I did until now we don't have any contract. <laughs> படம் முடிஞ்சு இப்போதான் நாங்கள் கான்ட்ராக்டை பற்றி பேசிட்டு இருக்கோம். So that's the trust I have on him. And Arun Pandian sir, thank you so much. I think ரொம்ப சுப்பு சார் வந்து இந்த ரொம்ப க்ரூஷியல் டைம்ல இருக்கும்போது தான் he came into our project as a, என்ன சொல்றது, angel investor, <laughs> like an angel investor, and he took our film. That was a big relief and big hope for all of us. And my co-stars, Ramya, I think Ramya வந்து Vijay மாதிரி Vijay Ramya இல்லை இனிமே, because she's been doing a lot of movies and I think she always wanted to become an actor, because shootல கூட அவங்க வந்து ஒரு ஆக்டர் மாதிரியே இருப்பார். நிறைய கேள்வி கேட்பாங்க, சீன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, நான் வந்து எப்படி பண்ணணும், நான் வந்து எப்படி என்ன இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எப்படி முயற்சி பண்ணணும். Lot of discussion that shows her passion, and even in this film she's done such a brilliant job. I think definitely We have one more actor in the industry சொல்லலாம். And Vivek is like படத்துல கூட என்னோட கேரக்டர் காமினிக்கு வந்து மோஸ்ட் ஃபேவரட் பர்சன், ஒரு ப்ரோ மாதிரி இருப்பார். And I think in real life also he's somebody who's like that. I don't have to praise you about your acting skills, everybody knows, but you're a very very nice human being. And Vijay, <laughs> I think அப்பாவின்னு சொல்லலாம், because இந்த மாதிரி ஒரு படம் வச்சுட்டு it is very very challenging to shoot. காலையில மார்னிங் நாங்கள் செட்டுக்கு வந்துட்டு we'll all sit there and discuss. Okay, Ratna will tell him 10 things, I'll tell him 20 things. அதெல்லாம் தாண்டி he'll just do like this. <laughs> அதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் he'll come out with something that's so brilliant. I think இந்த படத்துல வந்து மோஸ்ட் சேலஞ்சிங், என்னோட challenging, because I just had to be myself அந்த கேரக்டர். பட் அதை வந்து as he said ஆர்டிஸ்டிக்கா பொயட்டிக்கா. ஆக்சுவலி நான் இந்த டீசர் ட்ரெய்லர் வந்து அனுராக் கஷ்யப் சார் பார்த்தாரு. அண்ட் he said இந்த ட்ரெய்லரோட பியூட்டி என்னன்னா, டீசர் பார்த்தாரு அண்ட் he said இந்த டீசரோட பியூட்டி என்னன்னா, ஈவன் in that end shot உங்க கண்ணுல இருக்கிற பெயின் புரியுது. It's looking so poetic. That's the beauty of this teaser, and I think that's because of Vijay. And Urka, my God, love you guys. Like, they've done such a good job. And my favorite band, இவங்க எங்க இருந்தாங்கன்னே தெரியல. ரத்னா பிகினிங்ல இருந்து சொல்லிட்டு இருப்பாங்க ஊர்க்கான ஒரு பேண்ட் இருக்கு. I'm like, okay, let's see. Then செட்ல வந்து ஃபர்ஸ்ட் சாங், ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் நம்ம பைக் சாங் வந்து கேட்கும்போது I was like, wow, mind blowing. Then I said I want hear more songs. I think ஒரு ஸோ ரிஃப்ரெஷிங். நம்ம வந்து லைக் I think ரொம்ப நாளாக சேம் கைண்ட் ஆஃப் சாங்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். சக்ஸஸ் ஆகுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, அந்த லெவல்ல வந்து நிறைய சாங்ஸ் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ அதையெல்லாம் தாண்டி it's so refreshing, so hippie and so free spirited. Amazing, amazing, amazing. Thank you so much. And RR also, I think you guys are gonna nail it. I'm a little insecure, but <laughs> super job. Thank you. And Kavita, ஆடையோட costume designer. இன்னைக்கு ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் I think lot of Aadai fans are disappointed, because படத்துல காஸ்டியூமே இல்லைன்னு நினைச்சிருந்தவங்க எல்லாம் இவ்வளோ காஸ்டியூம்ஸ் இருக்கான்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் கவிதா ஆல்சோ, என்ன சொல்றது, one more thing I want to share. So when we were shooting this second half shoot பண்ணும்போது I still remember first day வந்து before we started shooting for the naked scenes, நான் வந்து கேரவான்ல உட்காந்துருந்தேன். Call my manager Pradeep. I was getting very stressed. எதெல்லாம் தாண்டி ஓகே ரொம்ப போல்டாக படம் பண்ணலாம் எல்லாம் நினச்சாலும் அந்த when we reach that point இல்லையா, அப்போதானே we'll start feeling the heat.
தென் நான் பிரதீப்ட்ட கேட்டேன், எப்படி how settle எல்லாரும் எப்படி இருப்பாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருக்காங்களா, எல்லாம் ரெடின்னு சொல்லி நான் நடந்து வந்தேன். மேலே வந்த உடனே அங்கே ஏர்போர்ட்ல எல்லாம் ஃப்ரிஸ்கிங் பண்ணுற மாதிரி பவுன்சர்ஸ் வந்து ஃப்ரிஸ்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க. என்டையர் செட்டோட ஃபோன் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, and all annas, all light officers, all art department annas, everybody was taking rest actually throughout the shoot. And setல வந்து ஒரு 15 பேர் தான் இருந்தது, camera team and light team, the most important people. நான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் சீன் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க கிட்ட போய் சொன்னேன், remember this moment where Panchali வந்து அஞ்சு ஹஸ்பண்ட்ஸ் தான் இருந்தது. I feel like Pandrali, 15 husbands. So that's the kind of trust I had to have doing this, and thanks to that team, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக, I think அந்த கம்ஃபர்ட் எனக்கு இல்லாட்டி நான் பண்ணியிருந்துக்க முடியாது. So biggest thanks to them and trusting this team. Arrogant is Ratna, audacious is Subbu, and artistic is Vijay. Trusting these three people, yeah. <laughs> Trusting these three people is something I think that in recent times நான் பண்ணதுல ஒரு பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்டான ஒரு முடிவு. அண்ட் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படித்தேன், இந்த மாதிரி இந்த படம் ஓடலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இது ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், உங்கள் கரியர் காலி, இப்படியெல்லாம் நிறைய படித்தேன். But I just want to say, who cares? என்னன்னா ஒரு படத்துக்கு ஒரு டெஸ்டினி இருக்கு, அது அமைஞ்சது. This film இப்படி தான் அமைஞ்சது. நாங்கள் வந்து we've done our best honestly. ஒரு உண்மையான படம் பண்ணியிருக்கோம். அது அந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த படத்தை ஜட்ஜ் பண்றவங்க இருக்காங்க. But we can't do anything about it. But all I want to say is that it's an honest attempt, it's a true film. And so, and இந்த படத்தோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு for all of us, for me, for Subbu, for Ratna, for Vijay and for the main team. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து that has got us much stronger. And ஒரு ஆக்டர் ஒரு படம் பண்ணும்போது அந்த படத்துல இருக்கிற கரியரோட சக்ஸஸ் மட்டும் இல்லை, அந்த படம் வந்து பர்சனலி இல்லை emotionally how much it helps you grow, how much it makes you progress in your life, that is more important. Because end of the day, it's all these things are going to keep changing, and end of the day it's only your mind and your soul and how happy and how satisfied you feel in your work, that I'm sure all will agree. So that way we all are extremely happy, and when we look back, we all are proud about what we have done, and we have achieved something that was unachievable. So thank you so much for being here, all of you, and from media also, thank you for all the support, and இனிமே உங்களுக்கு சப்போர்ட் இருந்துட்டே இருக்கும்னு நம்புறேன். Thank you so much.